இந்த நூல் சாத்திரம், ஸ்தோத்திரம், சூத்திரம். மூளையின் மிக உச்சத்தன்மையான சத்தியங்களை அளிக்கவும், உணர்வின் மிக உச்சத்தன்மையான பக்தியை அளிக்கவும், உணர்வின் ஆழ்ந்த உணர்வின் மிக உச்சத்தன்மையான ஜீவன் முக்தியை உங்களுக்குள் மலரச் செய்யவும், மூளை, இதயம், உணர்வு இந்த மூன்றின் மிக உச்சத்தன்மையான ஜீவன் முக்தியின் எல்லா பரிமாணங்களையும் உங்களுக்குள் மலரச் செய்வதற்கான எல்லா சத்தியங்களையும் எம்பெருமான் இந்த ஒரு நூலில் நம்மோடு பகிர்ந்து கொள்ளுகின்றார். இந்த நூலை ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள். நூலை புரிந்து கொண்டால்தான் நூலுக்குள் இருக்கும் சத்தியங்களை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். இந்த பகவத்கீதை வெறுமனே சொற்பொழிவாக இல்லாமல் ஆழ்ந்து இதை விதர்க்கத்தோடு உள்வாங்கி இதில் சொல்லப்படும் தியான நுட்பங்களை வாழ்க்கையாக மாற்றினீர்களானால் ஸ்ரீகிருஷ்ணன் வாழுகின்ற அவதார புருஷர்களை வாழ்ந்த என்ற வார்த்தையினால் நாம் சொல்வதில்லை, கடந்த காலத்திலே அவர்களை நாம் சொல்வதில்லை. ஏனென்றால் அவர்கள் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஸ்ரீகிருஷ்ணன் வாழுகின்ற மிக உயர்ந்த உச்ச உணர்வு நிலையான நித்யானந்த நிலை, ஜீவன் முக்த நிலை நமக்குள்ளும் மலரும்.
தொடர்ந்து இணைந்திருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சமூக ஊடகங்களில் பின்தொடருங்கள்.